ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம நம்மளுடைய சேனலில் மீதமான இட்லியில் சூப்பரான ஒரு டிஃபன் ரெசிபி தான் செய்ய போகிறோம். நம்மளுடைய சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். காலையில் செஞ்ச இட்லி மிச்சமாக இருந்தது, ஒரு நாலு இட்லி வீட்டில் இருந்தது. அதை வச்சு தான் இன்றைக்கி ஒரு டிஃபன் ரெசிபி செய்ய போகிறேன். சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கணும். இட்லியை கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம சமைக்க போகிறோம். ஒரு பேனில் ஆயில் விட்டுக்கிறேன். ஆயில் சூடானதுமே கடுகு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கிறேன். கடுகு உளுத்தம்பருப்பு பொரிஞ்ச உடனே நம்ம வந்து இதில் கருவேப்பிலை சேர்த்துக்கணும். ரெண்டு வெங்காயம் நான் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த வெங்காயத்தை சேர்த்துட்டு இந்த ஆயில்லையே நல்லா வதக்கிக்கலாம். ரெண்டு தக்காளி பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். ஒருவேளை நீங்கள் ரெண்டு இட்லி செய்கிறதா இருந்தால் ஒரு வெங்காயம் ஒரு தக்காளி சரியாக போயிடும். சால்ட்டு கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். ஏற்கனவே இட்லியில் உப்பு இருக்கும் இல்லையா, அதனால் கொஞ்சமாகவே சேர்த்துக்கோங்க. வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கட்டும். இப்போது சீரகம் தூள் ஒரு ஆஃப் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். ரெட் சில்லி பவுட்ரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போது நம்ம கட் பண்ணி வச்சுருந்த இட்லியை இதோடு சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு ஏற்கனவே வெந்த இட்லி தானே, அதனால் அந்த மசாலா படுற மாதிரி நல்லா கிளறிட்டு இறக்கிட்டால் போதும். சூப்பரான இட்லி ரெசிபி ரெடி ஆகிடும். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து குழந்தைங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். கொடுத்தா உடனே சாப்பிட்டுடுவாங்க. Thank you.